Hello TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை 18ஆம் நாள் மே 1 2024ஆம் ஆண்டு அன்று மாலை 5:21 மணிக்கு மேச ராசி கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரிஷப ராசியில் குரு பகவான் சுமார் ஓராண்டு சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. அவர் சஞ்சாரம் செய்யும் இந்த காலத்தில் மிதுன ராசிக்கு என்னென்ன நன்மைகளை தர இருக்கிறார் என்பதை காண இருக்கிறோம். 12 ராசிகளில் முதல் காற்று ராசி குரல் ராசின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரல் ராசியான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். இந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை 1 4 1 முதல் 4, புனர்பூசம் 1 முதல் 3 இந்த நட்சத்திர பாதங்களை கொண்டது தான் மிதுன ராசி. இவர்களுக்கான ரத்தனம் டைகர் ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. கரண பலவம் குரோதி தமிழாண்டு. மிதுன ராசிக்கு 12ஆம் ராசியான ரிஷப ராசிக்கு செல்லும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 8ஆம் ராசியான மகர ராசியையும், 7ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 6ஆம் ராசியான விருச்சிக ராசியையும், 5ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 4ஆம் ராசியான கன்னியையும் பார்வையிடுகின்றார். இதன் மூலம் 4, 6 மற்றும் 8ஆம் வீடுகள் சுபீட்சம் பெறுகின்றன. குரு பார்வை பெறும் சுகஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் ஆயுள் சோனம் ஆகியவை வளம் பெறுகின்றன. இந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் மே 1ஆம் தேதி மாலை 5:21 மணிக்கு உள்ள கிரக அமைப்பு காணும்போது துலா லக்னம், லக்னத்திற்கு 5இல் சனி, 6இல் புதன், செவ்வாய் ராகு, 7இல் சூரியன் சுக்கிரன், 8இல் குரு, 12இல் கேது. இந்த அமைப்பு மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை குரு தர இருக்கிறார் என்ற ரீதியிலும் நாம் இந்த குரு பெயர்ச்சியை காண இருக்கின்றோம். மிதுன ராசியில் செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்ற மிருகசீரிஷம் 3 4 ஆகிய பாதங்களும், ராகுவின் ஆதிபத்தியம் பெற்ற திருவாதிரை 1 முதல் 4 பாதங்களும், குருவின் ஆதிபத்தியம் பெற்ற புனர்பூசம் 1 முதல் 3 வரையிலான நட்சத்திர பாதங்களும் இடம்பெற்றுள்ளன. மிதுன ராசி அதிபதி புதன். மிதுன ராசின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் காற்று ராசி. இப்போ நம்ம ராசி சக்கரம் பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் தான் பலன்களை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபூத தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நிலம் ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்தது காற்று ராசி தான் இப்போது நம்ம பார்க்குறோம். இந்த காற்று ராசியில் பார்த்திங்கன்னா மிதுன ராசி, துலா ராசி, கும்பராசி இந்த மூன்றுமே அடங்கும். அடுத்த நீர் ராசி. இந்த பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் இந்த ஐந்தில் வந்து ஆகாயத்தை நம்ம வந்து பயன்படுத்துறதில்லை. 4 தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர் இந்த 4 தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு தான் வந்து நம்ம வந்து பலன் பார்க்குறோம். மிதுன ராசி அப்படின்றது காற்று ராசியாகவும் குரல் ராசின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா மிதுன ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா சிறந்த குரல் வளம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆண் ராசி அப்படின்னு சொல்கிறதுனால இவங்க எதுலேயுமே முன்னோக்கி செல்லக்கூடியவங்க, முன்னெடுத்து செல்பவராகவும் இருப்பாங்க. சிறந்த பாடகர்களாகவும் விளங்குகின்றனர். கிரிக்கெட் பிளேயரில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. புதனின் ஆதிபத்தியம் அடிப்படையிலான இந்த ராசியாக இருப்பதால் ஆடிட்டராகவும் இருக்காங்க, கணித வல்லுநர்களாகவும் விளங்குகின்றனர். காலபுருஷ தத்துவ அடிப்படையில் மூன்றாம் ராசியாகவும் இந்த மிதுன ராசி விளங்குது. உடல் அமைப்பை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் என்று தோள் பட்டையை குறிக்கும். அப்போது சிறந்த தோள் பட்டை அமைப்பை மிதுன ராசி பெற்றிருப்பதால் தான் சிறந்த கிரிக்கெட் வீரர். ஏன்னா கிரிக்கெட் விளையாடணுன்னா தோள் பட்டை வந்து வலுவாக இருக்கணும், பளு தூக்கும் வீரர்களாக இருப்பாங்க. பிற விளையாட்டுலேயும் ஆர்வமுடையவராக விளங்குவாங்க. குறுகிய பிரயாணங்கள் ஆர்வம் கொண்டவங்க. தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் போன்ற தொழில் துறையிலையும் வல்லுநர்களாகவும் திகழ்வாங்க. இவர்களுக்கு ஏற்ற வரன் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்களை சொல்லலாம். மிதுன ராசிக்கு உகந்த ராசிகள் நட்பு ராசிகள்னு பார்த்தீங்கன்னா துலாம், கும்பம் ஆகிய ராசிகள். இந்த ராசிகள் மிதுன ராசிக்கு நெருக்கமான நட்பு பாராட்டும் ராசிகளாகவும் இருக்காங்க. மிதுன ராசிக்கு 12ஆம் ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சாரிக்க உள்ளதா சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம், அயன சயன மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விரயஸ்தானத்தில் தான் வந்து குரு சஞ்சரிக்க இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக ஏற்பட்டாலும் அதை நல்ல செலவுகளாக வந்து இவங்க மாற்றிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படும். குரு பகவான் மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான கன்னியை 5ஆம் பார்வையாகவும் வீடு, வாகனம், நிலம் உள்ளிட்ட அமைப்புகள் லாபம் வந்து இதன் மூலம் வந்து தரும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்றது வீடு, வாகனம், தாய், கல்வி இதெல்லாம் சொல்கிறோம். 5ஆம் பார்வையாக வந்து பார்வையிடுறதுனால அந்த அமைப்புகள்லாம் வந்து நல்ல முறையில் இருக்கும். மிதுனத்திற்கு 6ஆம் ராசியான விருச்சிகத்தை 7ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். மிதுன ராசிக்கு 8ஆம் ராசியான மகரத்தை 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுறாரு.
இன்சூரன்ஸ் மூலமாக லாபம் கிடைக்கும். மறைமுக வருமானங்கள் வந்து சேரும். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் தீரும். ராசி அதிபதி புதன் 10ல் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் அந்தஸ்து கௌரவம் உள்ளிட்டவை கிடைக்கும். அரசியல்வாதிகள் தாங்கள் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவாங்க. மூன்றாம் அதிபதி சூரியன் 11ல் உச்சம். எண்ணங்களை நினைத்த செயல்களை ஈடேற்றுவார்கள். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் 11ல் திருமணமாகாத பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். காதல் கைகூடும். ஆறாம் அதிபதி செவ்வாய் 10ல் அரசு வேலைக்காக முயற்சி செய்யும் இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறுவாங்க. மொத்தத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்கு 55% நன்மையான பலன்களை தருவார் என எதிர்பார்க்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றத்தோடு திரும்பி வாங்க. இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கூறப்படும் பலன்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடப்பு தசாபுத்தியை பொறுத்து நம்ம அடிக்கடி சொல்கிறோம். அந்த தசாபுத்தியை பொறுத்து துல்லியமாக நீங்கள் பலன்களை பார்க்கலாம். ரெண்டாம் காற்று ராசி, ஏன்னா நம்ம பஞ்சபூத அடிப்படையில் தான் நம்ம பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த பஞ்சபூத அடிப்படையில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், அந்த அடிப்படையில் காற்று ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காற்று ராசியில் ரெண்டாம் ராசியான துலா ராசிக்கு என்னென்ன நன்மைகளை குரு பகவான் தர இருக்கிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். 12 ராசிகளில் ரெண்டாவது காற்று ராசி துலாம். இது வேகமான காற்று, சர ராசி வகையை சேர்ந்தது, ஆண் ராசி வகையை சேர்ந்தது. அப்போது பீச்சில் காற்று அடிக்குதுன்னா எந்த அளவுக்கு வேகமாக அடிக்குதோ அந்த அளவுக்கு தான் இவங்க வேகமான செயல்பாடுகள். காற்று ராசி அப்படின்றதுனால இயற்கையிலேயே குரல் வளம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைஞர்கள், நடன கலைஞர்கள், ஆடல் பாடல் இந்த தொடர்புடைய கலைஞர்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா துலா ராசியை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. மே 1ஆம் தேதி கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது திருவோணம் 3 மகர ராசி அஷ்டம திதி புதன்கிழமையில் தான் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பெயர்ச்சி ஆகிற நேரத்தில் உள்ள கிரக அமைப்புன்னு பார்த்திங்கன்னா துலா லக்னம், லக்னத்தில் 4 சந்திரன், 5இல் சனி, 6இல் புதன் செவ்வாய் ராகு, 7இல் சூரியன் சுக்கிரன், 8இல் குரு, 9இல் மிதுன ராசி, 12இல் கேது. இந்த அமைப்போடு தான் குரு பெயர்ச்சி ஆகிறது. கர்ணம் பலவ குரோதி தமிழாண்டு. துலா ராசிக்கு 8ஆம் ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் இவ்வளோ நாள் 7ஆம் ராசியில் மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரித்திருந்தார். மே 1ஆம் தேதி அன்னிலிருந்து பார்த்திங்கன்னா 8ஆம் ராசியில் ரிஷப ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அந்த 8ஆம் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால என்னென்ன குரு பகவான் நல்ல பலன்களை தரப்போகிறார் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கான ரத்தனம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற ஓப்பல். குரு தனது 5ஆம் பார்வையாக துலாத்திற்கு 12ஆம் ராசியான கன்னியையும், 7ஆம் பார்வையாக துலாத்திற்கு 2ஆம் ராசியான விருச்சிக ராசியும், 9ஆம் பார்வையாக துலாத்திற்கு 4ஆம் ராசியான மகர ராசியும் பார்வையிட இருக்கிறார்கள். அதனால் குரு தனது பார்வை பதியும் இடங்களான 12, 2, 4 ஆகிய இடங்கள் சுபீட்சம் அடைகின்றன. குரு பார்வை பதியும் அயன சயன மோட்ச ஸ்தானமான 12ஆம் இடம், தன வாக்கு குடும்ப ஸ்தானமான 2ஆம் இடம், மாத்ரு கல்வி வீடு வாகன ஸ்தானம் ஆகிய 4ஆம் இடங்கள் இந்த குரு பயிற்சியால் வளம் பெறப்போகுது. இந்த அடிப்படையில் நம்ம குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிற மே 1ஆம் தேதி மாலை 5:21க்கு இருக்கின்ற துலா லக்னம், நம்ம பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. அந்த துலா ராசி அமைப்பில் தான் வந்து குரு பெயர்ச்சியாகவே ஆகுது, லக்னத்தில் பெயர்ச்சி ஆகுது. அப்போது இவர்களோட எண்ணம் செயல்பாடுகள் எல்லாமே மேலோங்கி தான் இருக்கும். இந்த அமைப்பு எப்படி எந்த மாதிரியான பலன்களை குரு தர இருக்கிறாரு என்ற ரீதியிலும் நாம் இந்த குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். துலா ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிபத்தியம் பெற்ற சித்திரை 3, 4, ராகுவின் ஆதிபத்தியம் பெற்ற 1 முதல் 4 பாதங்கள், குருவின் ஆதிபத்தியம் பெற்ற விசாகம் 1 முதல் 3 பாதங்கள், இவங்களெல்லாம் வந்து துலா ராசியில் இருக்காங்க. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் இணைந்து தான் பலன்களை வந்து தர இருக்குது. துலா ராசி பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சர ராசியை சார்ந்தது. வேகம், சரன்னா மிக வேகமானவர்கள், வேகமான காற்று. எப்படி கடற்கரை காற்று வேகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோமோ அந்த மாதிரி இவர்களோட செயல்பாடுகள் எல்லாமே வேகமாக தான் இருக்கும். இவர்கள் ஆண் ராசியாக அமைந்தவர்கள். இப்போ இவங்க வந்து எதுலேயுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், விட்டு கொடுக்க மாட்டாங்க. விட்டு கொடுக்கும் மனப்பாக்குவம் அப்படின்றது துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சற்று குறைவு தான். எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் தலைமை பண்பாளர்களாக இருப்பாங்க, நீதிமான்கள். காலபுருஷ தத்துவத்திற்கு இவர்கள் 7ஆம் ராசியாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க. வியாபாரத்தோடு நெருங்கிய தொடர்பு இருக்கும். பெரும்பாலான வியாபாரிகள் துலா ராசியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. சுக்கிரன் அதிபதி அப்படின்றதுனால ஃபேன்சி ஐட்டம், அந்த ஃபுட் ஐட்டம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியை சார்ந்தவராக தான் இருப்பாங்க. பங்குதாரர்களோட ஒத்து போகக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட தன்மை கொண்ட துளாராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இவர்களுக்கு ஏற்ற வரன் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1 ஆகிய பாதங்களாகும். இவர்களுக்கான நட்பு ராசி அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம் கும்பம் ராசிகளை வந்து நம்ம சொல்ல முடியும். துலா ராசிக்கு 8ல் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கார். எதிர்பாராத பண வரவு வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் வந்து தடை இருந்தாலும் வருட பிற்பகுதியில் அந்த தடைகளை உடைத்தெறிவீங்க. எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது மூலம் அவற்றை வெற்றி கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அதிக அலைச்சலில் உங்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறையும். குரு பகவான் துலா ராசிக்கு 12ஆம் ராசியான கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக பார்வையிடுறாரு. மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வாங்க. குழந்தை இல்லாத தம்பதிங்க அந்த வாய்ப்பை பெறுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ளும் ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆன்மீகவாதிகள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வாங்க. இராணுவ வீரர்கள் புலம்பெயர்ந்து களப்பணியாற்றுவாங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டும். துலா ராசிக்கு 2ஆம் ராசியான விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையாக பார்வையிடுறதுனால மனைவி வழி கணவனுக்கும் கணவன் வழி மனைவிக்கும் அனுகூலம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தங்கள் வியாபாரத்தை பெருக்க வாய்ப்பு கிட்டும். குடும்பத்தில் அந்தஸ்து மரியாதை கூடும். நிலுவையில் உள்ள கடன் பாக்கி வந்து சேரும். ஏற்கனவே வாங்கியிருந்த கடன்கள் எல்லாம் அடைப்பீங்க. பெண்கள் ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழ்வார்கள். காதல் கைகூடும். துலா ராசிக்கு 4ஆம் ராசியான மகரத்தை குரு தனது 9ஆம் பார்வையாக பார்வையிறார். இதனால மாணவர்கள் திறம்பட படிப்பாங்க. போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவாங்க. அரசு வேலை கிடைக்காதவங்களுக்கு அந்த முயற்சியில் ஈடுபடுவீங்க, வெற்றியும் கிடைக்கும். தாயார் வழி உறவு சீராக இருக்கும். ஏற்கனவே இருந்த வாகனத்தை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. நிலப்புலன்களில் இருந்த சிக்கல்கள் வந்து நீங்கும். துலா ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்ற சூரியனோடு இணை பெற்று 7இல் அமைகிறது. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான ஆண்டாக இந்த குரு பயிற்சி இருக்கும். மொத்தத்தில் வந்து குரு பகவான் 75% நல்ல பலன்களை தரும் ஆண்டாக இது இருக்கும் என்பது உறுதியாக கூற முடியும். கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் வளம் பெறுவீங்க. இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவ அடிப்படையிலான பலன்கள். ஜனன கால தசாபுத்தி பலன்களை இணைத்து பார்க்கும்போது மேலும் துல்லியமாக அமையும். 12 ராசிகளில் நம்ம பஞ்சபூத தத்துவ அடிப்படையாக பிரித்து பலன் பார்த்துட்டு இருக்கோம். நெருப்பு, நிலம், காற்று, நீர். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நிலம் ஏற்கனவே வந்து நம்ம பகுதிகளில் சொல்லியிருக்கோம். இப்போ காற்று ராசிக்கு 3வது ராசியான காற்று ராசியில் கும்பம் ராசிக்கு குரு பகவான் எந்த மாதிரியான பலன்களை தனது பெயர்ச்சி மூலமாக காண இருக்கிறோம் அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர்களுக்கான ரத்தனம் பார்த்தீங்கன்னா சஃபயர். மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் நாள் மாலை 5:20க்கு உள்ள குரு கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா லக்னம், லக்னத்திற்கு 5இல் சனி, 6இல் புதன் செவ்வாய் ராகு, 7இல் சூரியன் சுக்கிரன், 8இல் குரு, 12இல் கேது. இந்த அமைப்பில் தான் வந்து மே 1ஆம் தேதி மாலை 5:21 மணிக்கு திருவோணம் 3 நட்சத்திரம், மகர ராசி, அஷ்டம திதி, புதன்கிழமை. இந்த நிலையில தான் குரு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கரணம் பலவம், குரோதி தமிழாண்டு, கும்பராசிக்கு 4ஆம் ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறாரு. குரு தனது 5ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 8ஆம் ராசியான கன்னி ராசியையும், குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 10ஆம் ராசியான விருச்சிக ராசியையும், குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 12ஆம் ராசியான மகர ராசியையும் பார்வையிடுறார். இதன் மூலம் குரு தனது பார்வையை பதிவும் இடங்களான 8, 10, 12 ஆகிய இடங்கள் சுபீட்சம் பெறுகின்றன. குரு பகவான் பார்வை பெறும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம், தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம், விரயஸ்தானம் 12ஆம் இடம் ஆகிய இடங்கள் வந்து வலிமை பெறப்போகின்றன. இந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சியை நாம் பலன்களை காண இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் மே 1ஆம் தேதி மாலை 5:21 மணிக்கு அந்த துலா லக்னத்தில் அமையும் போது, திருவோண நட்சத்திரத்தில் அமையும் போது குரு பெயர்ச்சி பலன்களை வந்து அந்த அமைப்பு கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்ற ரீதியிலும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். கும்பராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்ற அவிட்டம் 3, 4 ஆகிய பாதங்களும், ராகுவின் ஆதிபத்தியம் பெற்ற சதயம் 1 முதல் 4 பாதங்களும், குருவின் ஆதிபத்தியம் பெற்ற பூரட்டாதி 1 முதல் 3 பாதங்களும் உள்ளிட்டவை இருக்கின்றன. கும்பராசி அதிபதினு பார்க்கும்போது சனியும் இருக்குது. கும்பராசி பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிரராசி, காற்று ராசி, நிலையான காற்று, செடியாக இவர்கள் மனது வந்து நிலைத்த தன்மை உடையவங்க. இவர்கள் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தனக்கும் சொந்தமான செயல் புத்தி அப்படின்றது இருக்குமா அப்படின்னா அதுவும் வந்து ஒரு கஷ்டமான விஷயம் தான். அதுதான் இவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியும். ஆண் ராசி முன்னோக்கி செல்பவர்கள், எதிலும் பின் வாங்க மாட்டார்கள். தங்களுக்குள் உள்ள வட்டத்திலேயே செயல்படுவாங்க. அதனால தான் பெரிய பெரிய சயின்டிஸ்ட், அறிவியல் அறிஞர்கள்லாம் இந்த ராசியை சார்ந்தவர்களாக இருக்காங்க. காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியாக வருவதால் தாங்கள் எண்ணியதை செயல்படுத்தக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட தன்மை கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையப் போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இவர்களுக்கு ஏற்ற வரன்கள் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் 1. இவர்களுக்கு ஒத்து போகக்கூடிய நட்பு ராசிகள் மிதுனம், துலாம் ராசிகளாகும். கும்பராசிக்கு 4இல் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்காரு. 3லேருந்து 4, அதாவது மேஷ ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரிக்கும் இந்த காலகட்டத்தில் வீடு, வாகனம், தாய், கல்வி உள்ளிட்ட அம்சங்கள் அனுகூலம் பெறப்போகின்றன. ஏற்கனவே வாங்கிய நிலத்தில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு கிட்டும். தாயார் உடல் நலன் சீராக இருக்கும். மாணவர்கள் திறம்பட கல்வி பயில்வார்கள். குரு பகவான் 5ஆம் பார்வையாக கும்ப ராசிக்கு 8ஆம் ராசியான கன்னி ராசியை பார்வையிடுறாரு. குரு பகவான் 7ஆம் ராசியை பார்வையாக கும்பராசிக்கு 10ஆம் ராசியான விருச்சிக ராசியை பார்வையிடுறாரு. குரு பகவான் 9ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 12ஆம் ராசியான மகர ராசியை பார்வையிடுறாரு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு ஆண்டாக இந்த குரு பயிற்சி அமையும். திருமணமான பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கம் நீங்கும். கும்பராசி அதிபதி சனி ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாங்கள் எண்ணிய காரியங்களை ஈடேற்றலாம். 3இல் சூரியன் உச்சம். சகோதர வழியில் நிலவி வந்த பிரச்சனைகள் தீரும். 10 குடைய செவ்வாய் 2இல் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். நிலபலன்களை வாங்கி போடுவீங்க. 7 கூடிய சூரியன் 3இல் உச்சம் பெற்றிருப்பதால் வியாபாரிகளுக்கு சிறப்பான அனுகூலம் கிடைக்கும். சரியான வியாபாரம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அனுகூலமான ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் குரு பகவான் 40% பலன்களை கும்பராசிக்கு தருவார் என கூறலாம். திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க, திருப்பரங்களை பெறுங்க. இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவ அடிப்படையிலான பலன்கள் தான். ஏன்னா காலபுருஷ தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கும்பராசி 11 11 அப்படின்றது லாபஸ்தானம், எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய ஒரு அமைப்புடைய ஸ்தானம். நாங்கள் எண்ணியதை எல்லாம் நிறைவேற்ற துடிக்கும் ஒரு ஸ்தானம். அந்த அடிப்படையில் தான் நம்ம பலன்களை பார்த்துருக்கோம். இவற்றோடு ஜனனகால தசாபுத்தி, பிறப்பு தசாபுத்தி, லக்னம், லக்னாதிபதி, லக்னாதிபதி பார்க்கும் கோள், லக்னாதிபதியை பார்க்கும் கோள், லக்னத்தை பார்க்கும் கோள், லக்னம் சம்பந்தப்பட்ட பாவங்கள், நட்சத்திர பலன்கள், சார பலன்கள், கோச்சார பலன்கள் இவற்றுடன் இணைத்து சுயஜாதக அமைப்பை பார்க்கும்போது மேலும் துல்லியமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.